தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா 1000 இல்லறவியல் 23வது அதிகாரம் ஈகை 229வது குறள். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இந்த குறளின் விளக்கம்: தாம் முயன்று தேடி நிரப்பி வைத்துள்ளதை தாமே தனியாக உண்டு மகிழ்வது என்பது வறுமையால் பிறரிடம் சென்று இரத்தலை விட துன்பம் தருவதாகும். அதாவது தான் ரொம்ப கஷ்டப்பட்டு யாருக்கும் கொடுக்காம இரவு பகல் தூங்காமல் தேடிய செல்வத்தை, தேடிய உணவை தான் மட்டுமே உண்டு ஒருத்தர் வாழ்கிறது அவர் பிறர் எனக்கிட்ட எதுவுமே இல்லைன்னு இறந்து நிற்கிறதுக்கு சமமாக. இறந்து நிற்கிறதுனா பிச்சை எடுத்தல், பிறரிடம் கையேந்தி பிச்சை எடுக்கிறதுக்கு சமமாக அந்த செயல் பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளத்தை பிறருக்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானது. தனக்கிட்ட இருக்கிறத யாருக்குமே கொடுக்காம தான் சேர்த்து வச்சதை தாமே உண்ணும் ஒரு வாழ்க்கை வாழ்கிறத பிறரிடம் இறந்து கையேந்தி நிற்கிறதுக்கு சமமானதாகுமா. பொருளை பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கையேந்துவதை விட கொடியது. பிறருக்கு ஈவதால் குறையக்கூடும் என்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இறந்து நிற்பதை காட்டிலும் கொடுமையானது. நாம் இன்னொருத்தருக்கு கொடுத்தா நம்மக்கிட்ட இருக்கிறது குறைஞ்சிரும், நம்மக்கிட்ட இருக்க அளவு குறைஞ்சிரும், நமக்கு நாளைக்கு வேணும் அப்படின்னு நினச்சி தான் மட்டுமே அந்த செல்வத்தை ஆள்வதும் செல்வத்தை வச்சு பாதுகாத்துக்கிறதும் தாமே உண்டு மகிழ்வதும் அது தனக்கிட்ட எல்லாம் இருந்தும் தாமே பிறரிடம் கையேந்தி பிச்சை எடுக்கிறதுக்கு சமமானதாகுமா.